நெற்றியில ஒரு ராமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார். வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார். கந்தர் வள்ளி இருக்கும் வனம் போய் சேர்ந்தார். வந்திருப்பது சுப்பிரமணியர் தான்னு அந்த வேடுகுலத்துல வயது முதிர்ந்த ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பெண்ணை வரவேற்கிறா. வாருமையா எங்கள் வளையல் செட்டியாரே, வாருமையா எங்கள் வளையல் செட்டியாரே, வந்திறங்கு மணப்பந்தலிலே, நீங்க வந்திறங்கு மணப்பந்தலிலே. பச்சை வளையலு கொண்டு வாங்கோ, நீங்க பவள வளையலு கொண்டு வாங்கோ, அந்த முத்து பதித்த நல்ல ரத்தின வளையலு கொண்டு வாங்கோ, அந்த கந்தன மனம் பிடிக்கும் வள்ளிக்கு நீங்க கல்யாண வளையலு கொண்டு வாங்கோ. என்ன பண்ணிக்கலாம்? எல்லாத்துக்கும் வளையல் போடணும்னு ஆசை வந்துருச்சுங்களா? வாங்க போலாம். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நான் நன்னே நானே நன்னாம்
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். என்ன வாடி எடுத்தார் கந்த எழிலான ரூபம் கொண்டு.
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். நீல வளையல் என்று நின்று நின்று கூவுகிறார்.
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். மஞ்ச வளையல் என்று மாறி மாறி கூவுகிறார்.
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். நீல வளையல் என்று நின்று கூவுகிறார்.
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். கூணாங்கோடி பீடுங்கி கந்த ஒன்றிரண்டாய் வளையல் செய்தான்.
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நன்னே நானே நன்னாம்.
செய்தார். வனமோ வனங்கடந்து பள்ளி இருக்கும் அனந்தானிலே.
செய்தார். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நானே நானே நன்னாம்.
செய்தார் ஊனாங்கோடி பீடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார்.
தனனா நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நானே நானே நன்னாம்.
செய்தார் மஞ்ச வளையல் என்று மாறி மாறி கூவுகிறார்.
தனனா நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நானே நானே நன்னாம்.
செய்தார் தோள் மாற்றி தோள் மாற்றியே துடிப்புடன் கம்பளி மேல் போட்டாராம்.
தனனா நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நானே நானே நன்னாம்.
செய்தார் நீல வளையல் என்று நின்று நின்று கூவுகிறார்.
தனனா நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நானே நானே நன்னாம்.
செய்தார் பூனாங்கோடி பீடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார்.
தனனா நன்னே நானே நன்னாம் நன்னே தனனே நானே நானே நன்னாம்.
தாம் தைய
தகதிகளும் தாராதைய தையத்தோம் தை.